படாமே, பட்டுதான் ஆகணும் ரோஜா செடி ரோட்டில் கிடந்தால் அதை மிரிஞ்சிட்டு போகிறாங்களே தவிர மதிச்சியார் எடுக்க மாட்டாங்க நான் எடுத்திருக்கேன் ஒண்டி கட்டியாக இருந்தேன் இப்போ குடும்பம் ஆகிட்டேன் செட்டு போயிட்டாரு எங்கிட்டே சொல்றீங்க நீங்களே ஒரு பெரிய போலீஸ் அடிக்காரி போன கடைய போலீஸ் அவுட்டு விட விடாத அவனை பத்தி தான் பேசியாங்க ராஜப்பா என்கிட்டயா இது நட வம்பா போச்சு பாடையில போனவன் பத்தி பாடுறவங்க கிட்ட என்ன பேச்சா எனக்கும் அவனுக்கு என்ன உறவா சிநேகமா என்ன உடம்பு பிறந்தவன் ராஜப்பா உறவு இல்லாட்டாலும் உனக்கு அவனுக்கு ஒரு பெரிய ஒத்துமையே இருக்கு இதை பார்ப்பில்ல அவனை போட்டோம் புல்லாவா ஹ கேக்கி இல்ல நான் இல்ல இவன தான் இவனுக்கு बदला ஏன சக்க ம்ம் இந்த நல்லா அம்மா என்ன உட்காருங்க இபிராசனிய அவங்களும் மூணு நாள்

போலீஸோ இல்ல பில்லா ஒரு ஆட்களோ நிச்சயமா உன பில்லான்னு தான் நினைப்பாங்க அங்கதான் எனக்கு டேஞ்சர் நானா பில்லா போய் பிடிச்சுக்கிட்டா தோலை விரிச்சு உப்பு தடவை மாட்டா அத நான் பாத்துக்கிறேன் உப்பு தடவுறதையா ராஜப்பா ஓ உதவியால போலீஸ் இந்த பில்லாவோட கேங்கியே சுத்தி வளைச்சு வச்சுக்கோ சரி வச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் பில்லா இல்ல இவன் நம்ம ராஜப்பா அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிடுற போலீஸ்க்கு அப்புறம் என்ன அப்புறம் சரிதான் நீ வீட்டோட எழுப்பீங்க நான் ரோட நிற்பேன் சாமி நீ உதுவாத வேலை உயிர் போற வேலை நமக்கு வேண்டாம் ஆய விடுங்க நல்லா இருக்க ராஜப்பா

நான் இருக்கேங்கள நம்பிக்கையில் எப்படி நிம்மதியாக தூங்குறாங்க இதுக்கு தூக்கத்துக்கு இருக்குவா இந்த பிஞ்சு குழந்தைங்களுக்கு துக்கத்தை உண்டாக்குவா ஆனால் எவனோ ஒருத்தன் பிள்ளை வேஷம் போடுறான்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா மோசம் போயிடுமே சாமி நான் வாயை பிறந்துட்டா இதுக வாய்க்கா சாமி போடுறது ஏழுங்க பற்றி மீட்டிங் பேசுவானுங்க ஆனால் ஊட்டி உழக்க ஒரு பைய கூட வர மாட்டான் சார் ராஜப்பா மேலே உன் பாசத்தை ரொம்ப வளர்த்துட்டேன் பின்ன தம்பி தங்கை இல்லாத அநாதியாச்சாமி நாங்கள் எனக்கு பாசம் இருக்காதா அதுகளும் பாவம் மேல ஒரு இந்த வச்சிருக்கு மேல எவ்வளவு பாசம் காட்டணும் அவங்க எப்படி வளர்க்கணும் கௌரவமா கண்ணிமா வளர்க்கணுமா இல்ல திருவிழா ஆடி பாடி திருத்திருவா அலைஞ்சி வாழ்க்கை நாலு பிள்ளைங்க மாதிரி படிச்சு பட்டம் வாங்கி சுவாமி குழந்தைங்க தெய்வம் தான் தெய்வத்தை எப்படி படிக்க கூடாது எங்க போவேன் அதுக்கு வேண்டி எல்லா ஏற்பாடுகளும் நான் பண்றேன் அவங்களை ஹாஸ்டல்ல சேர்க்கிறேன் அருமையா படிக்க வைக்கிறேன் உன் கனவை நானா பூர்த்தி செய்றேன் ஆனா இத்தனையும் நீங்க சொன்ன நான் செஞ்சா செய்வீங்க ராஜா எனக்கு இறக்கம் இருக்கு பாசம் இருக்கு வில்லாவும் கூட்ட எனக்கு எதிரி இல்லை உழைச்சு தான் வாழ்க்கை நினைக்காம அடிச்சு தான் வாழ்க்கை நினைக்கிறாங்களே அவங்க இந்த நாட்டுல இருக்காமா இந்த குழந்தைகளுக்கு நீ இருக்க ஆனா அவங்கள அவங்களால அனாதையான பல குழந்தைகளுக்கு யாரும் இருக்காங்க சொல்லு ராஜா சொல்லு என்ன மன்னிச்சிருக்க சாமி

கவனி எல்லாவோட நட பார்வை அவன் பை பிடிக்கிற ஸ்டைல் ஒவ்வொன்னும் கவனிச்சுக்கு எல்லாத்தையும் கவனிச்சியா இவ்வளவுதானா இம்புட்டு மட்டும் கார்டா போதுமா சுவாமி

இதுமே நீ வெத்தலையே போடக்கூடாது வெத்தலை போடக்கூடாதா எல்லா பான் பீடா வெத்தலை எதையும் போட மாட்டான் அடப்பா என்ன இந்த பில்லா நல்லா பழக்கங்க எதுவுமே இல்ல போது இருக்க சரி நானும் வெத்தலை போடுறது விட்டுறேன் எல்லா பீடையும் பிடிக்க மாட்டான் வீடியோ பிடிக்க மாட்டானா பிடிக்க மாட்டான் அவன் பைப் தான் பிடிப்பான் அந்த சைட்ல சொல்லி தரேன் கம்பிப்பிடிக்க ராஜப்பா இல்ல ஆம்பளை முதல்ல இந்த நெளிவ மாத்தணும் அது சுவாமி அந்த கூட்டத்துல நான் எப்படி போய் சே எப்படி போய் சேருது

हां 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 चलो चलो हां हां थैंक यू थैंक यू एक्यू भी एलेक्जेंडर यस इज अ गोकुलला बिल्ला இருக்கறத தெரிஞ்சு போச்சு ப்ரீலி ஏதா இவரா மொத்த பேர் சொல்லாம बिल्ला இருக்கறத மட்டும் சொல்ல சொன்னா Думаю, мы уже подошли к нему. Подойдите сюда. Да, сэр! мистер Коколат! Пожалуйста, остановитесь! Да, мисс Сэр! Подойдите